Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். இன்றைக்கி அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு சின்ன பூஜை பிளேட்டு தான். நல்லா அந்த காலத்தில் உள்ள காரைக்குடி ஸ்டைலில் இருக்கக்கூடிய பூஜை பிளேட்டு. மேலேயும் கீழேயும் நல்லா கம்பி கொடுத்து நல்லா அழுத்தமாக செஞ்சுருப்பாங்க. பாதம் வச்சுருக்கோம். இதெல்லாம் இன்னும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். கீழே விழுந்தால் கூட ஒரு நெளியாது கொள்ளாது அப்படியே இருக்கும், அழுத்தமாக இருக்கக்கூடியது. இது வந்து 1.25க்கு 5 இன்ச்சு சைஸு, 950 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 950. அந்த கம்பி கொடுத்து பாதம் வச்சு செய்கிறது இந்த சைடு செட்டிநாடு ஸ்டைல் இது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு டிஃபன் பாக்ஸ் தான். செம்படம் மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம இப்போ என்ன மாதிரி பர்பஸ்க்கு, ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு எதுவும் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பூஜை அறையில் எதுவும் நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா, சூடம் சாம்பிராணி எல்லாம் எடுத்து வைப்போம், அந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். சைஸ் வந்து பெருசு ஒன்று, சின்னது ஒன்று போட்டிருக்கோம். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ரெண்டையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். சின்னது வந்து 2.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. பெருசு வந்து 3.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டையுமே செட்டாக தான் கொடுக்குறேன். பெருசு வந்து 900 ரூபானும், சின்னது வந்து 800 ரூபானும், ரெண்டு சேர்ந்து 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1700 for 2 pieces. அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய, அதாவது 3 மெட்டல் உள்ள ஒரு கங்கா யமுனா சொம்பு. பித்தளை, காப்பரு, மேலே வெண்கலம்ங்கிற மாதிரி இருக்கும். நல்லா வித்தியாசமான சொம்பு. இது தொடர்ச்சியாக நிறைய பேர் பூஜை பர்பஸ்க்கு கேட்குறாங்க, கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம். சைஸ் வந்து 5.5 இன்ச்சுக்கு இருக்கக்கூடியது. ஒரு சின்ன டென்ட் இருக்குங்க, அது பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவங்க கிடைக்க மாட்டேங்குதுங்கிறதுனால சின்ன சின்ன பள்ளம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். இது சைஸ் வந்து 5.5 இன்ச்சு சைஸு, 1.5 லிட்ரு கெப்பாசிட்டி, 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு உருளி, பருப்பு உருளி. நல்ல கனமான ஒரு பருப்பு உருளி. கண்டிஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன இது கூட இல்லாமல் அவ்வளோ கண்டிஷன் சூப்பராக இருக்கக்கூடியது. நல்லா கனமும் அதே மாதிரி திக்காக நல்லா ஹெவி வெயிட் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸு. இந்த பருப்புருளி வந்து 2800 ரூபா, 2800ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இவ்வளோ கண்டிஷன்லலாம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம பாலிஷ் பண்ணாமல் எந்த பொருளையுமே வாங்கிட்டு வந்த வாக்கில் நல்ல கண்டிஷன் பார்த்து வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய முறந்தான். இது வந்து இதுவும் நல்ல ஒரு சடங்கு இந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்திக்கிறது. நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் பளிச்சுன்னு இருக்கும்.
சைஸ் வந்து இந்த இடத்துல 7 இன்ச்சு வருது. அந்த ஓரத்தில் பார்த்தோம்னா 8 இன்ச்சு வரும். சைஸ் வந்து நீளம் வந்து 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த முறம் வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1400. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை தட்டு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெத்தலை தட்டு. நல்ல டிசைன், சென்டரில் டிசைன் வச்சு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெத்தலை தட்டும் தொடர்ச்சியாக நமக்கு கேட்குறாங்க, கடைக்கு கடைக்கே போட்டுகிட்டே இருக்கோம். நல்லா வாங்கின வாக்கிலேயே அப்படியே போட்டிருக்கேன். சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ட்ரம்மு மாதிரி இருக்கக்கூடியது தான். பித்தளையிலேயே ட்ரம்மு மாதிரி நல்லா ரெண்டு சைடும் கைப்பிடி வச்சு ட்ரம்மு மாதிரி இருக்கக்கூடியது. இது கொஞ்சம் பழமையானது, அந்த காலத்தில் உள்ளது, வருஷம் கூட உள்ளது. எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த பேட்டர்னை வச்சு தான் சொல்கிறது. கீழே நல்லா பாதம் வச்சு நல்ல டிசைன்லாம் நல்லா இருக்குது. கீழே பாதம் வச்சுருக்கு. ப்ளஸ் அந்த ட்ரம்மோட அந்த வாய்ப்பகுதியெல்லாம் நல்லா கம்பி கொடுத்து அவ்வளோ நல்லா கனமாக உருட்டி விட்டுருக்காங்க. ப்ளஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் கைப்பிடியும் இருக்குது. மேலே நம்ம ஒரு சின்ன தாம்பாளம் மாதிரி வச்சு தண்ணி வச்சுக்கிறதுக்கு வாட்டர் பாட் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்க மூடி போட்டு எதுவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு மாவு கொட்டி வைக்க அந்த மாதிரி எதுக்கும் அரிசி கொட்டி வைக்க அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான ஒரு ட்ரம்மு. சைஸ் 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. கெப்பாசிட்டி ஒரு 6 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 4200 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 4200. நல்ல வித்தியாசமான ஒரு ட்ரம்மு. அடுத்தா பார்க்குறது பால் கேனு தான். ஆயில் can R ball கேன்னு சொல்கிறது. தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கேன். நமக்கு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அன்னன்னைக்கு நம்ம வீடியோவில் காமிக்கிற பொருளை அன்னன்னைக்கு நம்ம சேல் பண்ணுறோங்கிறதுனால அப்பப்போ அவங்க கேட்க கேட்க அதே மாதிரி பொருள் போட்டுட்ருக்கோம். இது இன்றைக்கி சிங்கிளாக போட்டிருக்கேன். கிடைக்கிறத அப்பப்போ போடுறது தான். ஒரே மாதிரி இருக்கிறத சில நேரம் செட்டாக போடுவேன். இது சிங்கிள் பீஸாக இருக்கவும் அப்படியே போட்டிருக்கேன். 1.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 1.25 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 7.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1900 ரூபாங்க அந்த பால் கேனு. அடுத்தா பார்க்குறது ஒரு ஐயப்பன் சிலை. பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பன் சிலை. நல்ல நல்ல திருவாச்சியோட நல்ல யாழி டிசைனோட முகம் அவ்வளோ ஒரு புன்முறுவலோட அந்த சிரிச்ச முகமாக அவ்வளோ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பன் சிலை. சைஸ் வந்து பின்னாடியும் அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பேஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக எங்கே வச்சோம்னாலும் அழுத்தமாக நின்றுக்கும் அந்த மாதிரி இருக்கிறது. இது சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய சிலைங்க. 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேன். அது வந்து இப்போ அதுக்காக ஒரு முக்காலி நம்மள்ட்ட ஏற்கனவே போட்டிருந்த அது மாதிரி முக்காலி, அதே மாதிரி முக்காலியை தான் இன்றைக்கி நம்ம மறுபடியும் ஒரு சிலை வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வேணுங்கிறவங்க செட்டாக சேர்த்து வாங்கிப்பாங்கிறதுனால திரும்ப போட்டிருக்கேன். இது வந்து சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. முக்காலி வந்து உங்களுக்கு நல்லா இதுவும் ஹெவி வெயிட் இருக்கக்கூடியது தான். 3000 இதெல்லாம் பீஸ் ரேட்டுக்கு தான் நம்ம வாங்குகிறோம். வெயிட் ரேட்டுக்கெலாம் இந்த செட்டிநாடு பொருளில் சின்ன பொருட்கள் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. முக்காலி வந்து 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பக்கத்து மங்கில் இருக்கக்கூடியது. இது ஸ்வீடன் மங்குன்னு சொல்லக்கூடியது. இதுலேயே போட்டிருக்கோம் குக்கும் பிராண்டுன்னு சொல்கிறது ஸ்வீடனு மங்கு. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய மங்கு.
மங்குலேயே தூக்குவாளி 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, நல்ல வித்தியாசமானது. இதெல்லாம் கலெக்ஷன் பர்பஸ்க்கு வாங்குறவங்க வாங்கி வைக்கலாம். இல்லை யூஸ் பண்ணுறதுன்னா அந்த கீழே விழுந்தா சிப்பாயிடும். நம்ம மங்கு வாங்குறவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையுமே சொல்கிறது தான், யோசனை பண்ணி டெலிகேட்டாக நம்ம பார்த்து ரொம்ப பக்குவமாக புழக்கத்துக்கு வச்சுக்கிட்டவங்க வாங்கி புழக்கத்துக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா கலெக்ஷனுக்கு வாங்குறவங்க வாங்கலாம். அந்த பெரிய மங்கு வந்து குக்கும் பிராண்டு வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு. இது சின்னதுங்க. அந்த இடத்துல சிப் மூடியில் லேசாக சிப் இருக்குது, பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். மினி பீஸ்லாம் கிடைக்கிறதில்ல. இது வந்து 800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். சின்னது 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. செக்கோஸ்லோவாக்கியா மங்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். அடுத்ததாக பார்க்குறது இரும்பில் இருக்கக்கூடிய ஒரு உரல் உலக்கத்தான் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், பார்த்துட்டு கேட்டதுனால திரும்ப திரும்ப நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுவும் நல்ல ஹெவி வெயிட்டு, அதே மாதிரி நல்லா நுணுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் நம்ம வாங்கிட்டு வர்றது தான். நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு உப்பு காகிதம் போட்டு ஒரு தேய் தேய்ச்சிட்டு நம்ம காய வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு ஆயில் மாதிரி வச்சு தொடச்சிட்டு அப்புறமா யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும். இதெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்தது. 4 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு அந்த உரல் 2300 ரூபாங்க, 2300 உரல். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், நல்ல சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டி இது. இந்தளவு கண்டிஷன்ல எல்லாம் பொருள் எப்பயாவது தான் கிடைக்கும். நாங்களே தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கே சில பொருள் பார்த்தா பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி நல்ல அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு தேக்கு பெட்டி. நம்ம அந்த காலத்தில் அஞ்சரை பெட்டிக்காக செஞ்சுருக்குறாங்க. பட் இப்போ வந்து ஜுவல்ஸ் வச்சு நம்ம இதுலலாம் வச்சுக்கிறதுக்கு, பெட்டகத்துலலாம் வைக்கிறதுக்கு, லாக்கரில், பேங்க்கில் லாக்கர்ல எல்லாம் வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் நிறைய டிவிஷன் இருக்கிறதுனால உள்ள எவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் உள்ள ஒரு பர்மா தேக்கு அவ்வளோ ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது, நல்லா அதே பாலிஸோடு இருக்குது. சைஸ் வந்து ஹைட் வந்து 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. அகலம் வந்து 10 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு அகலம். அந்த பெட்டி வந்து 4400 ரூபா, 4400ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள பெட்டி. எங்களுக்கே எப்பயாவது தான் சில நேரங்களில் தான் கிடைக்கிது, பொருள் கிடைக்காது, டிமாண்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.